ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து டே vlog என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெளியே தான் போயிட்டு வந்தேன், மேலா போயிட்டு வந்தேன். மேலாங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம ஊர் கூத்தாண்ட நோம்பி மாதிரி தான். இங்கே நவராத்திரிக்கு வந்து கொஞ்சம் விசேஷமாக இருக்கும். இங்கே நவராத்திரிக்கு வந்து விசேஷமாக இருக்கும். 9 நாள் வந்து நவராத்திரிக்கு வந்து கோயிலில் வந்து கச்சேரி மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கும். தெருக்கூத்து மாதிரி தான் வச்சுக்கோங்களேன், நடந்துகிட்ருக்கும். அப்படி நடக்கிற ஏரியாவுக்கு தான் நம்ம போயிருந்தோம். எங்கே இருக்குது இந்த ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு, டெல்லியில் எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. தமிழ் சங்கம் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. நீங்கள் வேணால் போய் பார்த்துட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நவராத்திரி ராவணன் எரிச்சதுக்கப்புறம் 2 நாள் தான் இருக்கும். ஸோ 2 நாளுக்கு அப்புறம் வந்து இருக்காது. கேஷ் எடுத்துகிட்டு போங்க, பேடிஎம் வாங்க மாட்டாங்க. கேஷ் இருந்தால் மட்டும்தான் அங்கே வந்து அவங்க ஜூலா ஆடுறதுக்கு விட்றாங்க, அந்த தூரி ஆடுறதுக்கெல்லாம் விட்றாங்க, குழந்தைங்கள விளாட்றதுக்கு விடுவாங்க. நீங்கள் அதனால் கேஷ் கையில் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிருங்க. நான் வந்து போயிட்டு கேஷு கம்மியாக தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அப்புறம் வந்து கேஷ் வேணும்னு சொன்னாங்காட்டி ஏடிஎம் எடுக்கிறதுக்காக போயிருந்தேன். அப்போ வந்து இந்த ராவணன் வந்து அந்த எரிக்கிறதுக்காக பட்டாசெல்லாம் வச்சு ரெடி பண்ணுவாங்கல்ல, ஸோ அந்த இது வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுவும் வீடியோஸில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். நிறைய பேர் நிறைய கொஷின் கேட்டே இருக்கிறீங்க. ஒரு நிமிஷம். இப்போ புதுசாக வந்தவங்க நிறைய பேர் நிறைய கொஷின் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ நான் ஏற்கனவே சொல்லிவிட்டு அண்ணா வந்து கொஞ்சம் லாங் ட்ராவலில் வேலைக்கு போயிட்டு இருக்கிறாரு. அதனால் அவர் வந்து இப்போ எங்கள் கூட இல்லை, கண்டிப்பாக வந்துடுவார். வந்ததுக்கப்புறம் அண்ணாவை காமிக்கிறேன். ஓகே, எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் புதுசாக வந்த நிறையா பேர்த்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகே, சரியா, இன்றைக்கி டே vlog எப்படி இருக்குதுன்னு பார்த்தரலாம். கோயிலுக்கு போனது, அங்கே சுற்றுனது, சாப்பிட்டது, இதைத்தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் நேற்றுக்கு ஒரு தம்பிக்கு வந்து பர்த்டேன்னு சொல்லியிருந்தேன். நேற்று கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் ஆயிடுச்சு. நான் இங்கேருந்து போனதுமே, இங்கேருந்து போகும்போதே வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு போனேன். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது கமெண்ட் பாக்ஸ் ஆஃபில் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. நான் 1 hour கழிச்சு தான் பார்த்தேன். அதனால தான் என்னால் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் மறுபடியும் ஆன் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஒரு தம்பிக்கு பர்த்டேன்னு சொல்லியிருந்தா விஷ் பண்ணியிருந்தீங்க. ஓகே, சரியா, சரி வாங்க வீடியோக்குள்ளே பார்த்தோம். வந்தாச்சு. நான் வரும்போதும் ஆட்டோவில் தான் வந்துட்டேன். நைட் நேரம் ஆயிடுச்சா, பஸ்ஸில் பிடிச்சிட்டு வரக்கு லேட் ஆயிரும், கொஞ்சம் தூரம் நடக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் வந்து நாங்கள் பஸ்லேயே இந்த ஆட்டோலேயே வந்துட்டோம். வந்ததுமே போலீஸ் செக்யூரிட்டி நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ வழிங்கெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் அப்படியே எங்கள் லேடிஸ் தனியாக விட்டுருந்தாங்க, ஜென்ஸுக்கு தனியாக விட்டுருந்தாங்க. ஆனால் உள்ளே போகும்போது எல்லோரும் ஒன்றா சேர்ந்து போயிடலாம். ஸோ முன்னாடி என்ட்ரன்ஸ் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். வெளியே வந்து இந்த கிலோன பொம்மைங்கள்லாம் நிறைய வச்சுருந்தாங்க.
அது நம்ம வாங்க போகிறது கிடையாது. நிறைய வச்சுருந்தாங்க, லைன் வைஸாக லைன் வைஸாக நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறம் எல்லாம் பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருந்தோம். இப்போ இதுக்கு வெளியே வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்டெல்லாம் இருந்துச்சு. அதுக்குள்ளேயும் இருக்குது. ஆனால் உள்ளே வந்து ரொம்ப விலையாக இருக்கும். வெளியே கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் வெளியே வந்து சுத்தமாக இருக்காது. உள்ளே கொஞ்சம் கொஞ்சம் சுத்தமாக இருக்கும். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நாம் லேடிஸ் லைனில் பூந்து உள்ளே போயிட்டோம். உள்ளே போன உடனே என்ட்ரன்ஸ்லேயே வந்து போன வருஷம் எப்படி வச்சுருந்தாங்களோ அதே சேம் அதே அதே இடத்துல அதே அது கரெக்டாக அதே இடத்துல தாங்க இருக்குது. கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகல. என்ன போன வருஷம் வந்து கார் ஓட்டுற மாதிரி குழந்தைங்களுக்கு இருந்துச்சு, அந்த வண்டி மட்டும் காணாம. மற்றபடி வந்து எல்லாமே அதே தான் இருந்துச்சு. அதே இடத்துல தான் தூரி விளாட்றது, இந்த டிராகன் சுற்றுறது எல்லாமே எல்லாம் காய் ஊயின்னு கத்திக்கிட்டே இருந்தாங்க. என் பிள்ளைங்க வந்ததுமே அந்த தூரி சுற்றணும். சரி சுற்றுவீங்களா பாப்பா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து கொஞ்சம் என்ட்ரன்ஸ் ஆனோம். என்ட்ரன்ஸ் ஆகிட்டு பாப்பாங்களை கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்துல ஃபஸ்ட்டு உட்கார வச்சுட்டு நான் பைசா எடுக்கிறதுக்காக போயிட்டேன். ஏடிஎம்ல கொஞ்சம் பணம் எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லி போயிட்டு இருந்தேன். பாவம் இவங்க ஒரு மாசமா இந்த இடத்துல வந்து இந்த ராவணை எரிக்கிறது அந்த இது வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்குள்ளதாங்க பட்டாசு நிறைய வச்சிருப்பாங்க. அப்படியே லைன் வைஸாக எத்தனை என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்கெங்கேயோ போகும். நிறைய இடத்துல ராவணம் எரிப்பாங்க. அந்த இடத்துக்கெல்லாம் இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து பாவம் ஒரு மாசமா தூங்காம கொள்ளாம இந்த வெறும் கலர் பேப்பர் மாதிரி அது என்னமோ மேலே இது பூரா இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி நிறையா வச்சுருந்தாங்க. பார்க்க பாருங்க பொம்மை எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நான் போகும்போது போயிட்டேன். பணம் எடுத்துகிட்டு வரும்போது தான் கொஞ்சம் ரெக்கார்ட் பண்ணேன். எப்படி இருக்குது பாருங்க. அப்படியே இந்த ராவணன் சிலை அப்படியே ஒவ்வொரு சிலையும் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி வைப்பாங்க. நிறைய பண்ணி வச்சுருந்தாங்க. லைன் வைஸாக லைன் வைஸாக நிறைய இருந்துச்சு. மீசை பாருங்க எவ்வளோ பெரிய மீசன்ட்டு. நானும் இது வரைக்கும் தூரத்துல நின்று தான் பார்த்துருக்கேன். இப்போதான் பக்கத்தில் இருந்து பார்க்குறேன். இந்த அங்கிள் கிட்ட கேட்டேன், எத்தனை நாளாக பண்ணிட்டு இருக்கிறீங்க அங்கிள் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் வந்துட்டு சொன்னார், ஒரு மாசமா கண்ணு தூங்க முடியறதில்ல, ஒன்றும் இல்லை, இது கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு. இதெல்லாம் வந்து பேக் சைடு அந்த டெக்கரேஷனுக்காக வைக்கிறது. அப்புறம் ராவணன் வேஷம் போட்டு அது இதெல்லாம் தூணுங்க, சைடில் தூணெல்லாம் வச்சுருப்பாங்க. இதில் பட்டாசு நிறைய இருக்கும். பட்டாசு வச்சு தான் வைப்பாங்க. இதுவே பாருங்கள், அரை அடிக்கு இந்த அரை ரோடு பூரா மறைச்சி வச்சிருக்குது. அவ்வளோ பெருசாக இருக்குது, போகிறதுக்கே வழி இல்லை. இது இந்த இடத்த வந்து பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் வந்து பூந்து உள்ளே போயிட்டேன். அப்புறம் வந்ததுமா பாப்பாங்கக்கிட்ட பணம் கொடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு டிக்கெட் வாங்கி இந்த தூரி டிக்கெட் வாங்கி கொடுத்துட்டேன். பிரக்யாவுக்கு வந்து காசு கிடையாது. அவள் எதில் வேணாலும் போய்க்கலாம், ஃப்ரீ தான். அவள் ரெண்டு பசங்களுக்கு மட்டும் டிக்கெட் வாங்கினா போதும். அதனால் ரெண்டு பசங்களோட சேர்த்து இவளையும் வச்சு அனுப்பிட்டேன். இவங்க ரெண்டு பேர் போயிட்டாங்க. கடைசி கம்முன்னு இருப்பாளா, இவங்க கிட்ட நான் சொல்லிட்டு வயிற்று கூட்டிகிட்டு இவளுக்கு தேவையான விளையாட்டு சாமானை காமிக்கிறதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். இது பாருங்க, குழந்தைங்க அந்த ஜம்ப் பண்ணி போவாங்களா, அது இதில் தான் விளாட்றதுக்காக நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கிறாங்க. நான் வயிற்று வந்து இதில் உட்கார வச்சிட்டேன், இதில் கொஞ்ச நேரம் சுற்றுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இவன் பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு இது வந்து 100 ரூபா, பெரிய பசங்களுக்கு வந்து 200 ரூபா.
பாப்பா வந்து அந்த லைனில் நின்றுட்டு இருக்கிறா பாருங்க. அவளுக்கு அவள் என்னை தேடிட்டு இருக்கிறா, நான் எங்கே இருக்கேன்னு சொல்லி நான் சொல்லிட்டு வந்திருந்தேன். பாப்பா நான் அந்த சைடு தான் நிற்பேன், நீங்கள் சுற்றிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி. இந்த கூட்டத்தில் கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அப்புறம் வயிற்று பாருங்க, வயிற்று பாட்டுக்கு அவ பாட்டுக்கு நான் கூட அழுவாளா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். டிராகன் விளையாட இருந்தா இப்போ வயிற்று பிரக்யா அழுதுட்டா. போன வாட்டி கூட்டிகிட்டு போனது, போன வாட்டி வந்ததுக்கப்புறம் நான் இதில் உட்காரவே மாட்டேன், டிராகனில் மட்டும் உட்கார மாட்டேன் அப்படின்னா, தூரியில் வேணால் உட்காந்துக்கிறேன், டிராகனில் உட்கார மாட்டேன்னு பிரக்யா சொன்னான். சரின்னு சொல்லிட்டு இப்போ அதில் மட்டும் விளையாண்டுருந்தேன். அப்புறம் டிராகனுக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து பணம் கொடுத்துட்டேன், எல்லாம் போய் சுற்றிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சிவனேன்னு இவங்க ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சுட்டு அங்கே ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டேன். அவங்க என்னென்ன சுற்றணுமோ சுற்றிட்டு வந்தாங்க. விளையாடுறது நான் இதுலேயும் சுத்த கிடையாது, பசங்க மட்டும்தான் சுற்றிட்டு இருந்தாங்க. நான் எப்போ இவங்கெல்லாம் கொஞ்சம் பெரிய பசங்க ஆனாங்களோ எல்லாத்தையும் விட்டுட்டேங்க. யாராவது ஒருத்தரை வந்து கேர்ஃபுல்லாக உட்காந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது, தனியாக விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது. அதனாலேயே எனக்கு இந்த விளையாட்டெல்லாம் விட்டு போச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடி சுற்றினது தான். அதுக்கப்புறம் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு வாட்டி டிராகனில் வந்து எங்கள் மச்சாண்டார் வீட்டுக்கு போயிருந்தேன். அதான் அந்தியூரில் ஊரில் திருவிழா போட்டிருந்தாங்களே, அப்போ வந்து ஒரு வாட்டி நான் வந்து சுற்றினேன். அதோட சரி, அதுக்கப்புறம் வந்து அந்த ஆசையே விட்டுருச்சு. இனி பசங்களுக்காகவே எல்லாமே வாழணுங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. அவரை பாட்டு ஜாலியாக விளையாடிட்டு, ஏய் அவ பாட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தா நல்லா இருந்துச்சு. நான் கூட இதுக்கு ஸ்பீடாக சுற்றுமோ அப்படின்னு நினச்சி பயந்துட்டு இருந்தேன். ஓரளவுக்கு ஸ்லோவாக மீடியமாக கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. எந்த குழந்தையும் அழுவல, இது அவங்களுக்கு பயமாகவும் இல்லை. இவளுக்கு ஒரு மாதிரியா இருந்திருக்கும் போல. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு மாதிரி அவங்க முகம் ஃபேஸ் பார்த்தா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருக்குது, கொஞ்சம் சிரிக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் இவங்க உட்காந்துட்டாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன், செக் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் நின்ன இடத்த நான் விட்டு நகரவே இல்லை. அங்கே பாருங்க, இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கிறா, இனி அந்த இடத்த விட்டு நகரவே இல்லை. ஸோ லைனில் நிறைய சரியான கூட்டம். இந்த இடத்துக்கே அவங்களுக்கு ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு அந்த அந்த இடத்துக்கு போய் நிற்கிறதுக்கு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு பாப்பா அப்படியே சுற்றிட்டு விளையாடிட்டு இருந்தேன், இவளோட பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். நாங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பாப்பா பாருங்களேன், பொம்மை குட்டி மாதிரி இருந்துச்சு. அந்த பாப்பு கண்ணம் பார்த்தீங்களா, கண்ணம் அது பண்ணு மாதிரி. அவ கண்ணு பாருங்க, சைனா கண்ணு. எனக்கு சரிஷ்மா இப்படித்தான் இருப்பா குழந்தையில, ரொம்ப புட்டு புட்டுன்னு இருப்பா. அவ சரிஷ்மாவோட கண்ணத்தையும் அதெல்லாம் பிடிச்சி பிடிச்சி கிள்ளிக்கிட்டே இருப்பேன். எனக்கு இந்த பாப்பா கிட்ட பக்கத்துல நின்றுட்டு கம்முனே இருக்காம நோண்டிக்கிட்டே இருந்தேன். அவங்க அம்மா பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தா. குழந்தை கண்ணமே அழகா இருந்துச்சா. நானும் சும்மா சும்மா அந்த பாப்பா சரிஷ்மா ரொம்ப அழகா இருப்பா, குண்டா. அந்த ஸ்டேஜ்ல வந்து குழந்தையில வந்து நல்லா அந்த பர்த்டே வந்துச்சு, அதுலேருந்து அவளோட உடம்பே போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவளுக்கு உடம்பே இல்லை. அப்புறம் வந்து இது வந்து பீஸா கடை இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த டாய்ஸ் எல்லாம் போட்டு அந்த 1 2 என்ன வந்து 20 வரணும் 30 வரணும் அப்படி வந்தால் கிஃப்ட் தருவோம்னு சொல்லுவாங்களா அதில். அப்புறம் இது வந்து அந்த ரிங்கு போடுறது இதெல்லாம் உள்ளேயே தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்டு, என்னென்ன ஸ்ட்ரீட் ஃபுட்டோ எல்லாமே இருக்குது. இட்லி தோசை எல்லாமே கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பானிபூரி, அப்புறம் சோமின், அப்புறம் இதெல்லாமே ஒரு சைடில் லைனில் விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ நார்த் இந்தியன் ஃபுட்டெல்லாம் உங்களுக்கு தெரியும், பாவ் பாஜி, ஜிலேபி, அப்புறம் வந்து சோலே பட்டூரை. சோலே பட்டூரை தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ அது ஒரு சைடில் போட்டிருந்தாங்க.
அப்புறம் இது வந்து லாஸ்ட்டில் மோமோஸ். இது வந்து நம்ம ஊரில் எப்படி தட்டை முறுக்கு அந்த மாதிரி இது. இதில் வந்து நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு வேணால் செஞ்சு காமிக்கிறேன். அப்புறம் இதுதான் மேகி தான் கேட்டால் பாப்பா, சரின்னு சொல்லிட்டு ஒரு பிளேட் வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேரம் எல்லாம் விளாட வச்சு, எல்லாத்தையும் விளாட வச்சு கூட்டிகிட்டு வந்துட்டேன். என் மவ வந்துட்டு நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து சோலே பட்டூரை வாங்கி கொடுத்துட்டேன். அவங்க அதோட உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து தந்தூரி ரொட்டி, பட்டர் இருக்கும்ல, அது பட்டர் தடவி பருப்பு பன்னீர் குழம்போட எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்து தயிர் பிடிக்காதனால பாப்பா தயிர் எடுத்துக்கிட்டா. அப்புறம் பன்னீரெல்லாம் பசங்களுக்கு கொடுத்துட்டு ஆளுக்கு ஒவ்வொரு பீஸாக எடுத்து கொடுத்துட்டு இருந்தா, அவங்க சாப்பிட்டு இருந்தாங்க. ரெண்டு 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 தான் வாங்கினா அதுவே வந்து ஃபுல்லாயிடுச்சு. இதாங்க சவுத் இந்தியனில் வந்து, நார்த் இந்தியனில் வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்டுனாக்கா சோலே பட்டூரே, பூரி, அந்த சுண்டல் குழம்பு, அதுதான் இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. நம்ம ஊர் புரோட்டா எப்படியோ சேம் அதே தான். இந்த புரோட்டாவோட இதுதான் இந்த சோலே பட்டூரே. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுதான் பசங்களுக்கு வாங்கி கொடுத்தேன். அவங்க வந்து ஃபஸ்ட்டு கேட்டது என்னன்னாக்கா, எனக்கு வந்து இது பரோட்டா வேணும்னு சொல்லி கேட்டாங்க. நம்ம ஊர் பரோட்டா இருக்குல்ல, தமிழ் கடை இருக்குது, தமிழ் சங்கத்துக்கு வெளியவே தான் உட்காந்துட்டுக்கிறேன். சேம் அந்த தமிழ் சங்கம் வாசப்படியில் விட்டு வெளியே வருவீங்களா, அதே இடத்துல தான் உட்காந்துட்டு இருக்கிறேன். அந்த கடையில் தான் சாப்பிட்டோம். பக்கத்தில் தான் தமிழ் சங்கம், நம்ம தமிழ் சங்கத்தோட கடை இருக்குது. அங்கே வந்து நான் வந்து பரோட்டா பார்த்தல, பரோட்டாலாம் தீந்துருச்சு. எல்லாம் நிறைய கூட்டமாக இருந்துச்சு, நிறைய பேர் சாப்பிட்டு போயிட்டாங்க. எங்களுக்கு கிடைக்கல. நான் ராத்திரி 12 மணி ஆச்சுன்னா எங்கேருந்து சோறு கிடைக்கும்? அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் அங்கங்கே சுற்றி பார்த்துட்டு நல்லா சாப்பிட்டு டயர்டாயிருச்சு எங்களுக்கு எல்லாம். எப்படா சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்புவோன்னு ஆகிப்போச்சு. நானும் கொஞ்சம் சோலே பட்டூரே எடுத்து சாப்பிட்டுட்டு, அது எண்ணெய் இல்லை ஜாஸ்தி, என்னால் சாப்பிட முடியாது. பட்டர் வந்து ராத்திரி நேரத்தில் ஒன்றும் ஆகாது. ஆனால் வந்து பட்டூரே வந்து கொஞ்சம் ஏதாவது வயிற்றுக்கு கெடுதல் கொடுத்துருன்னு சொல்லிட்டு நான் சாப்பிடல. அதுக்கப்புறம் வந்து பாப்பாங்களுக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் தான் வாங்கி கொடுத்தேன். ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு ஆட்டோக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எல்லாத்துக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துருந்தேன். ஆப்போசிட்டில் இந்த சைடு கடை, அந்த சைடு வந்து மேலே அது பெரிய பார்க் மாதிரி இருக்கும், கிரவுண்டு மாதிரி. ஸோ அதனால் அந்த இடத்துல போட்டிருந்தாங்க. அப்புறம் எல்லாத்துக்கும் வந்து ஐஸ்கிரீம் ஆளுக்கு ஜீரணம் ஆகாதுல்ல, அதனால ஆளுக்கு ஒவ்வொரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு எல்லாம் சாப்பிட்டு இருந்தாங்க பாருங்க. ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு இந்த ஐஸ்கிரீமு. இந்த இது தயிரில் பண்ண ஐஸ்கிரீம் நல்லா இருந்துச்சு. ஆளுக்கு ஒவ்வொன்று வாங்கி கொடுத்தாச்சு. அப்படியே ஆட்டோ பிடிச்சிட்டு ஆட்டோவில் கிளம்பி வந்துட்டே இருந்தோம் நம்ம வீட்டுக்கிட்ட. ஆனால் நைட் நேரத்தில் ஆட்டோ பிடிக்கிறது பெரிய கஷ்டங்க. காசு நம்மக்கிட்ட பிடுங்கிடுவாங்க. இருட்டாக இருந்துச்சு, அதனால் வந்து உங்களுக்கு அவ்வளோக்கும் தெரியல. ஒரு வழியே எப்படியோ வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். 12 மணிக்கு வந்து நாளைக்கு வந்து சரிஷ்மாவுக்கு வந்து ஸ்கூலில் இருக்குது, இப்போ இது இப்போ ப்ரோக்ராம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தா. அதாவது ஸ்போர்ட்ஸு போகணுமா. வந்த ஆளுக்கு ஒவ்வொரு மூலையில் டயர்டில் படுத்துக்கிட்டாங்க. சரி நீ தூங்க வேண்டியது, ரொம்ப எனக்கு இடுப்பு வலிக்குது, நடந்து நடந்து கால்லாம் வலிக்குது, பயங்கரமாக சுற்றிட்டு வந்துட்டோம். எனக்கு தூங்கிட்டு காலைல பார்க்கலாம். ஓகே.
இன்னைக்கு நவராத்திரினால எல்லா பசங்களும் 2 பேரும் சேர்ந்து இன்னைக்கு பொம்பளை பிள்ளைங்க கூப்பிட்டு வீட்டில் பாத பூஜையெல்லாம் பண்ணி சாமிக்கு வந்து கும்பிட்டு பிரசாதம் கொடுப்பாங்க. பூரி, அல்வா, சுண்டல் குழம்பு, இது உருளைக்கிழங்கு குழம்பு எல்லாம் கொடுப்பாங்க இன்னைக்கு. ஸோ அதை தான் இவங்க பசங்கெல்லாம் வீட்டில் வாங்கிட்டு வந்து ரப்பி வச்சுருக்காங்க. நைட்டுக்கு எதாவது சமைக்கணும். சுண்டல் கொண்டாந்தாங்கல்ல, அது வந்து வேஸ்ட் ஆகக்கூடாதுல்ல. ஒரு கட்டூரி நிறைய இருக்குது, அல்வாவும் கொஞ்சம் இருக்குது, பூரி இருக்குது, எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ தான் கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டு வந்தேன். இந்த பசங்க வீட்டில் இருந்தாலே வீட்டை ரெண்டாக்கி வச்சுருவாங்க. மழை பெஞ்சுது, அதனால கொஞ்சம் நல்லா இருக்குது. நான் மேலே அதுக்காகவே வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்தேன். கீழே ஹீட் ஆயிடுது. மழை பேஞ்சாலே வந்து என்னோடய ரூம் வந்து ஹீட் ஆயிரும். அதனால தான் சரின்னு சொல்லிட்டு மேலே வந்து கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிறது. இவளையும் விட்டாச்சு, இவளும் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கிறா. என்ன வச்சா? ஆமாவா? நல்லா இருக்கும், என்ஜாய் பண்ணிட்டு வந்தேன். நான் எப்பயுமே வந்து இருட்டு நேரத்தில் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகாதம்மா அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் வந்து டெல்லியில் வந்து நைட்டில் தான் வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷனெல்லாம் வைப்பாங்க, அதாவது ப்ரோக்ராமெல்லாம் இருக்கும். அப்படி இருக்கும்போது பல பசங்களை வந்து ஆசைப்பட்டு கேட்டாங்க, அதனால தான் கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க வந்து ராவணம் எரிக்கிறத பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி கேட்டுருந்தாங்க. ராவணம் எரிக்கிறது இங்கே பக்கத்தில் எரிச்சிட்டு இருந்தாங்க. நான் கல்யாணம் பண்ண புதுசில் பாப்பாங்க கூட கொஞ்சம் விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் கூட வரைக்கும் இங்கே தான் எரிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து டாட்டா கம்பெனி வாங்கிடுச்சு. நான் வந்ததுக்கு வரும்போது வந்து உங்களுக்கு காமிச்சிக்கிட்டே இருப்பேன்ல, கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸு கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு. அது வந்து டாட்டாவா வாங்கிட்டாங்க. அவர் இறந்ததுனால இப்போ அது இது என்னமோ பண்ணோன்னு நினச்சி வாங்கினாங்க. பட் இப்போ அது வந்து யாரும் பண்ண முடியாமல் அப்படியே கிடக்கு. ஸோ யாரும் எதுவும் பண்ண முடியாமல் அப்படியே இருக்குது. அது எப்போ எதை என்ன ரெடி பண்ணுவாங்கன்னு தெரியல. ஸோ அந்த இடத்துல வந்து தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
2 लाख मिले।
ஆ சரி, அந்த இடத்துல தான் ஏதோ ஒன்று பண்ண எப்பயுமே வந்து ராவணம் எரிக்கிறத பண்ணுவாங்க. பசங்களையும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். சரி, இந்த வருஷம் அவங்க சொன்னாங்க கூட்டிகிட்டு போமா, நாங்களும் பார்க்கணும், ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு பார்த்து அப்படின்ட்டு. ஸோ நாங்கள் அது அன்றைக்கி தான் போகலான் இருந்தோம். ஆனால் வந்து இந்த கரூர் நியூஸை பார்த்ததுமே எனக்கு பயம் எடுத்துக்கிச்சு. வேண்டாம் சாமி, இந்த வம்பே வேண்டாம். ஏன்னா வந்து மற்ற நாளில் செம கூட்டமாக இருக்கும். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவு. அன்னைக்கு வந்து பேரண்ட்ஸ் எல்லாம் வேலைக்கு போகிறவங்களாம் லீவாக தான் இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து குழந்தைங்கள கூட்டிகிட்டு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போயிடுவாங்க. இன்றைக்கி திங்கக்கிழமையா, ஸோ திங்கக்கிழமை அன்னைக்கு வந்து கூட்டம் கம்மியாக இருக்கும் ஓரளவுக்கு. ஏன்னா எல்லாம் வேலைக்கு போயிடுவாங்க. முதல் நாள் வாரத்தில் முதல் நாள் வேலைக்கு போயிடுவாங்க. பசங்களும் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வருவாங்க. அதனால் போனோம். அதனால அந்த அளவுக்கு கம்மியாக கூட்டமாக இருந்துச்சு. இல்லைனாக்கா மற்ற டைமில் போனால் இன்றைக்கி நாளைக்கு இன்றைக்கி மழை பெஞ்சுது இருந்தாலும் வந்துடுவாங்க, எப்படி வந்துடுவாங்க. ஸோ நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கால் வைக்கிற இடம் இருக்காது. ஒரு தொடர்ந்து ஒரு 4-5 நாளைக்கு கால் வைக்கிறதுக்கு இடம் இருக்காது. பயங்கர கூட்டமாக இருக்கும். போனாலே வந்து அவ்வளோ நெரிசலாக இருக்கும். அதனால தான் சரின்னு சொல்லிட்டு நான் வந்து கம்முன்னு இன்றைக்கே போயிட்டு வந்துடலாம் பாப்பா, ராவணம் எரிக்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது, இன்னொரு நாளைக்கு வேணால் பார்த்துக்கலாம், வேணால் டிவியில் வேணால் பார்த்துக்கலாம். அவங்க அப்பாவும் சொன்னார், வேண்டாம் நீ போவேணா, பசங்களை எல்லாம் 4 பற்றியும் சமாளிக்க ரொம்ப கஷ்டம். அதனால தான் கூட்டம் பயங்கர கூட்டமாக இருக்கும், கால் வைக்கிறதுக்கே இடம் இருக்காது. அதனால தான் நாங்கள் சரி விட்டுட்டேன் போவேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நேற்றுக்கு வெளியே அப்படியே சாப்பிட வச்சு கூப்பிட்டு வந்தாச்சு. சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது பேச்சு வாக்கில் வந்துரு சிஸ்டர். நானும் வந்து சரி சொன்னதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் கண்ட்ரோல் பண்ணுறேன். பட் அது வந்து எப்படியோ வந்துடுது. நான் வந்து ட்ரை பண்ணுறேன், முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி சொல்லாமல் இருக்கிறதுக்கு. ஓகே, சரி, அதுக்கு பாய் சொல்லிடு.
ये भी मिला है।
ஆ, ये भी मिला, அதுவும் கிடச்சதா உங்களுக்கு? யார் கொடுத்தா?
कन्या में मिला था।
அதான் யார் கொடுத்தா? எந்த ஆண்டி கொடுத்தாங்க? பேர் என்ன?
अक्का होती है ना, उनने दिया होगा।
அக்கா?
दो उनके घर में होते हैं।
ஆ.
उनने ही तो दिया है।
ஆஹா, அக்கா கொடுத்தாங்களா? எந்த அக்கான்னு தெரியல. எந்த அக்கா கொடுத்தாங்க?
मुझे नहीं पता।
मुझे नहीं पता. பேர் கேட்டு வர வேண்டியது தானே?
नहीं।
என்ன நொய்? சரி சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடு.
नाजी।
அவங்களுக்கு பாய் சொல்லிடு. சும்மி. ஆ, ஓகே, சரி சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.